அவனை மட்டும் என்னோட எதுக்குடா அவங்க அப்படி ஒட்டி போட்டுட்டு வர?
ஆன் பண்ணி வச்சிரு. வேலையை செய், ஆன் பண்ணி வச்சுட்டு.
நான் எப்படி
அப்பா வச்சு நாட்டுக்கு போச்சு அப்படித்தானே?
ம் ம்
ஏன் அப்பா தான் வச்சுட்டேன்.
என்ன சொல்றது? அந்த இடத்துல கேப் ஒன்று இதா அது வந்து ஒரு முக்கியம். நான் வச்சு அடிக்கிறேன் என்ன வச்சு இன்னும் ரெண்டு லட்சம் வச்சுருக்கேன்.
ரெண்டு இடத்துல வச்சு வச்சுருக்கேன்.
அது இப்போ கல் எடுக்கிறவங்க அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. நான் பாரு எப்படா அப்படி செய்வான்னு அது அது ஏன் விடவிட முடியாது.
கேப்பானா விட்டுருவாங்க.
இப்படி திருப்புறது இல்லைன்னா இப்படி திருப்பு.
நம்ம உட்கார தானா?
ஆமாம், அதை பாரு. நான் ஆரம்பத்தில் அப்படி தான் நினைப்பேன், எப்படா கொண்டு வருவான்னு. அந்த இது மட்டும் தான் கரெக்டாக போவோம். எது அந்த விறகுக்கு சென்டரில் ஒரு இதாக இருக்குதா, அந்த விறகுக்கு கட்ட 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 விறகு சென்டரில் வாரி வாரியா அது மட்டும் தான் கரெக்டாக போவோம்.
ஆமாம்.
மிச்சம்லாம் எப்போ உள்ளெல்லாம் எப்படி வேணாலும் போவோம்.
ஆனால் இது ஈஸிங்கிறியா இல்லை இந்த சூழல் எடுக்கிறதா?
எது எப்போ அதுக்கு உண்டான கஷ்டமா அதுக்கு உண்டான காசு தான்.
எதுவுமே ஈஸியாக கிடையாது,
எதுவுமே சாதாரணமும் கிடையாது.
என்ன போகல, வேலை செஞ்சு கற்றுக்கணும்.
ஈஸியோடு சேர்ந்துக்கா.
என்ன போகல,
ம்.
வேலை செஞ்சு கற்றுக்கணும்.
ம்.
என்னப்பா இந்த வெயில் அடிக்குது?
இதெல்லாம் வெயிலே இல்லைடா இன்னைக்கு.
கம்முன்ற
சத்தியமாக வெயில் இல்லை. 2 மணி நேரம் முடிச்சுன்னா அன்னைக்கு கூட தலைவலிலாம் எனக்கு என்ன வரலைன்னு.
தலைவலி பிடிக்கலாம் கேட்டுக்கா.
இந்த நேரக்கே போட்டுட்டு வாடா.
கீழே வச்சு கொடுப்பாரு, நான் போட்டுக்கிறேன். கீழே தான் வைக்க தெரியாது.
எப்படி இதுக்கா பரவாயில்ல பெட்டரா ரெண்டு பேரும் அந்த மாதிரி இப்படி பழகிட்டீங்களா?
ஏ
களத்துலேயும் சாணம் போட்டு
இல்லை இல்லை, இதில் எப்போ போட்டோம்?
எத்தா இப்போதான் முத்தியா போட்டுக்கிறேன்.
ஏ இந்த அறுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆ அங்கே ஜூம் பண்ண.
ஒரு இதில் என்ன 4000 இல்லை 5000 கல்லு தான் இருக்கு.
எப்போ நோய் கழிச்சு அது டக்குன்னு
நாங்களே எடுத்து நாங்களே கொடுத்துக்குவோம்.
உங்களுக்கெல்லாம் கிடையாது, இது எங்களுக்கு.
நாங்களே கொடுத்துக்குவோம். நான் கொண்டு வந்து வச்சுன்னா நாங்கள் எடுத்து கொடுத்து டோக்கன் வாங்கிக்குவோம்.
ஓஹோ அப்படியா?
ஆமாம், அப்படித்தான்.
ஆஹா, என்ன ஏன் அது எப்போ தொலையா கூட எங்கே கொண்டு போய் சாணி போடு, அங்கே போடு, நாங்கள் எடுத்துக்கிறோங்க.
ஏன் இல்லை கொண்டு வந்து போட்டு வைங்க.
போடு
ஒன்றா போட சொன்னாங்க.
நான் எங்களுக்கு வேலை ஆகட்டும்னு கொண்டு வந்தோம்.
போடு, நல்லா போடு.
ஆஹா, அப்படிலாம் நீ அங்கேயே போடு, நான் எடுத்துக்கிறேம்மா.
எங்களுக்கு டோக்கன் வரும். இல்லை இல்லை, எப்பயுமே அப்படித்தான், எப்பயுமே அப்படித்தான்.
இல்லைப்பா தேவையில்ல. ஆ அது என்னமே நான்லாம் பார்த்தப்ப நான் ஒரு ரெண்டு மூணு சொல்லி, நான் ரெண்டு மூணு சொல்லிக்காரங்க பார்த்துக்கிறேங்க.
சரி, எங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறாங்க அப்படியே?
இல்லை இந்த பக்கம் தான் நீ அடுக்கி வச்சுக்கிறேங்க.
இங்கே கொண்டு எங்கேயுமே இப்படி போட மாட்டாங்க. நான் கொண்டு வந்து நாங்கள் அங்கே தள்ளிட்டு வர்றீங்கல்ல, தள்ளிட்டு வர்றீங்களா நீங்கள்?
சரி அங்கேருந்து தள்ளிட்டோம். ஏன் கோகுல
ஏன் நாங்கள் தான் தள்ளிவிட்டோம்ல.
இதெல்லாம் என்ன எந்த விதத்தில் கோகுல நான் இதெல்லாம்
என்னடா ரொம்ப கல் அங்கேருந்து நீ எப்படி வந்து நாங்கள் தள்ளி, நீ கூட இப்போ கொண்டு வந்து நோம்பியில் வச்சிரு, அவர் மாதிரி எடுத்து கொடுத்துரு.
ஆ சரி
நாங்கள் எடுத்துட்டு வந்து ஓட்டி வச்சுக்கோ.
சரி, ஓட்டி வந்து வச்சு எடுத்து கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம்,
சரி சரி,
தெரியாதா?
எனக்கெல்லாம் தெரியாது.
5000 கல்லு டோக்கன் என்னாச்சு? 1000 ரூபா இல்லை?
சரி,
1000 ரூபா. சரி, 1200?
1200.
டோக்கன்.
ம்,
ஆ, அப்போ என்ன சேர்த்து கொடுத்தா?
இதில் 5000 இருக்குதுங்கிறியா?
இருக்கும்.
இருக்காதுக்கானு எங்கே போயிருக்கோம்?
4 4 இல்லை, அந்த லைனு 3 4 அந்தாண்ட ஒன்று 5 கிட்ட
நீட் அதிகம் இருக்கும்.
ஆ,
5 கிட்ட ஒரு லாரிக்கு லோடு கணக்கு வச்சு 52 கல்லு தான் நேற்று லாரிக்கு.
இது எப்போ அடிக்கிற மாதிரி வரும்? ஏட்டங்கால நோம்பு கழிச்சு வருமா?
ம், என்ன
இந்த சோளம் அடிக்கிற வாட்டிக்கு வருமா? இல்லை அடுத்த சோளம் சரவணன் சோளம் ஒன்று அடிக்கிற வாட்டிக்கு வருமா?
சரவணன் சோலை அடிக்க தான் சொல்லியாக்குறேன்.
சரி சரி.
அப்பயும் என்ன என்னை கேட்டு வேற இடத்த சொல்லுங்க, ஆனால் கேளுங்கன்னுக்கிறேன்.
ஆ
அது வருதுன்னு காஞ்சி போச்சுன்னு நான் சொல்லிவிட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் வேற இடத்துக்கு போயிருப்பேனாம்மா.
ம்
என்னை கேட்டு வேற கேட்டால் சொல்லுங்க.
ம்
இது காயணும்பா,
ஆ ம் ம்
இப்போ குத்தி விட்டுக்கிறேன்ல, இது எல்லாமே காயணும். சரவணனுக்கு போயிட்டு வந்தால் இது அடிக்கு சரவணனுக்கு போயிட்டு வந்தால் நோய் கழிச்சு 10 நாள் ஆகிக்காதே.
காமாட்சி கோயில் முடிஞ்சு போச்சு.
காமாட்சி கோயிலுக்கு இஷ்டமாகும்.
எது இதா?
இது ம்,
அண்ணன் மட்டும் அடிக்கிட்டு பாங்க இருக்கிறியா?
என்னைக்கு வருவாருங்க?
என்னைக்கு வருவாங்க? நோம்பு எடுத்து வருவாங்க.
நோம்பு கழிச்சு நோம்பு என்னைக்கு?
வெள்ளிக்கிழமையெல்லாம் வந்துடுவாங்க பாரு. விசாலக்கிழமை.
ஆ, வெள்ளிக்கிழமை வருவாங்க.
ஆ, வெள்ளிக்கிழமையெல்லாம் வராங்களா இல்லையான்னு பாரு.
சனிக்கிழமை தான் வருவாங்க.
சனிக்கிழமை வர மாட்டாங்க.
என்ன கண்ணு பிடிச்சி சொல்கிற? மணி நேற்று காலையிலேயே எல்லாத்தையும் சொல்லிவிட்டாங்கண்ணே.
என்னன்னு?
காய்ச்செல்லாம் போகிறோம், சம்பளம் கழிச்சிட்டு வெள்ளிக்கிழமையெல்லாம் வந்துடணும்.
ம். எந்த ஒரு பொம்பளையும் கல் எடுக்கவும் வரமாட்டாங்க. கருநாள்லேருந்து விடிஞ்சு யாரும் வரமாட்டாங்க.
இப்போ எல்லாமே இந்த இங்கே ஒரு சோலை பிடிச்ச அந்த பையன்லாம் எல்லாமே இப்படித்தான் வெள்ளிக்கிழமை அடிக்கலாம் மாதிரி சொல்லிக்கிறான். அப்புறம் என்ன பண்ணுவான்னு தெரியல.
வெள்ளிக்கிழமை எதை எடுக்குவாங்க? இது எடுக்கிறாங்க. வெள்ளிச்சனியை போட்டு ஞாயிறு 3 நாளில் போட்டுருவாங்க.
ஆ.
அப்புறம் அந்தாண்ட
சரவணன் சொல்ல அடிக்குவாங்க.
சரவணத்தூர் 5 நாள், 5 மணி 8 10 நாள் ஆகிக்குது.
ம்.
10 நாள்.
10 நாள் ஆகி போயிடும். ம்.
எனக்கு டவுட்டு வந்தால் சனி, இல்லைன்னா ஞாயிறு.
சரி, எப்படியோ ஒன்று அடுக்கணும். சரி.
எப்படியோ ஒன்று மெதுவாக அடிக்கிட்டு வாங்க.
மெதுவாக இருக்கிறது இந்த மானகாய்ச்சல் எல்லாம் சோளக்காய்ங்க.
ஆ.
கல்லாகி போயிருங்க.
என்னையும் கூப்பிட்டு போங்க சோழங்க.
கல் எங்கே ஆகி போய் நின்று கிடக்குதே?
நானும் வரேன்.
ஏகனு கல் இல்லை.
ஆ, யார் சூறையில் இருக்குதே?
ஆ. ஏப்பா சோளம் இல்லை? இப்போ சேட்டு பையன் சோளம் வந்துட்டு அடுக்கிற மாதிரி வரும்.
இப்போதான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிற செல்ல.
எந்த சேட்டு பையன்தா?
அங்கே ஏ ரேடி குமார் மனுஷன்.
ஏன் போல கல் எடுக்க ட்ரைனிங் எடுத்துட்டு
ஆ
ரேடி குமார் மனுஷனு.
இருக்கிற நானும் வரணும்னு சொல்ல.
ஆ ஆ.
ம்.
பார்க்கறது ஒரு கஷ்டம் தானே சொல்ல.
இல்லை, பொதுவாக எல்லாத்தையும் சொல்கிறேன். சரி சரி, எங்கடா கல் இங்கே வந்துருச்சு ஒரே அடியா.